ஒரு நாள் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும்போது ஓடை வழியாக நான் சென்றேன். அவ்வாறு செல்லும்போது ஒரு முள் என் துணியை பற்றி இழுத்தது. அதை கண்ட நான் தன்னை அது பாடச் சொல்வதாக கற்பனை செய்து இந்த கவிதையை பாடியிருக்கின்றேன். ஓடை வழியே ஒரு நாள் செல்கையில் ஆடை பற்றி அழைத்தது ஓர் முள். திரும்பினேன், கண்டேன், திகைத்து நின்றேன். கரும்பாம் தமிழில் காடே இனிக்க பாடிடு என்னை பாவலா என்றது. பாரதியாரா பாரதிதாசனா சீரிலா என்னிடம் செப்புதல் நன்றோ. தேர்ந்த நல் புலவனை தேர்ந்திடு என்றேன். பாரதி பார்த்து பலவும் கூறினேன். பாரதிதாசனை பன்முறை வேண்டினேன். யாரும் பாடிலர். யானோர் பாவி. ஊரை வெறுப்பதில் ஒன்றும் பயனில்லை. மலரை பாடுவர், மங்கையை பாடுவர், இலகும் அழகு அழகை எடுத்து பாடுவர். என்னை பார்த்து யாரை பாடுவர்? சொன்னால் கூட பாடாரந்தோ, என்ன நான் செய்வேன் என்று நீர் உகுத்தது. சின்னமுள் கூற்றில் சிந்தை உருகி பாரதியாரும் பாரதிதாசனும் நேரமின்மையால் நின்னை பாடிலர். எனக்கு தெரிந்ததை இங்கு பாடுவேன், இனியும் வருந்தாய் என்றேன் பரிவுடன். நன்று நன்று பாடிடு என்றது இந்தி ஆங்கிலம் எனும் இவ்விரண்டும் செந்தமிழ்ச் செல்வியின் வாழ்வில் முட்கள். வறுமைப் பேயின் வாயில் குமுறும் வறியவர் வாழ்வில் பணத்தவர் முட்கள். களரில் முளைத்த பயிரை போன்று விளங்கிடும் இலைக்கு வேலியாகி உலர்ந்திடும் நீயோ உயர்ந்தனை நோக்கால் நலமே விளைக்கும் நன்முள் ஆனாய். ஒருவர் வாழ்விலும் உறுத்தினை அன்று இருப்பாய் இன்று போல் என்றும் நிலைத்தே என நான் வாழ்த்தி இருகரம் கூப்பினேன். உள்ளம் குளிர்ந்தேன் உன் தமிழ் பாவால் தள்ளா வெறுப்பில் சாற்றுகின்றேன். அன்புடன் உன் விரல் அகற்றின் என்னை இன்பம் எய்துவேன் என்றும் மகிழ்வேன். செய்வையோ அவ்விதம் செப்பிடு என்றது. செய்தேன் சொன்னதை செல்லவா என்றேன். சரி போய் வா என தலை அசைத்தது. பிரியா நெஞ்சுடன் பிரிந்தேன் நானும். பிரியும் காதலன் பின்னே மொய்க்கும் அறிவை விழியாய் அம்முள் ஆனதே.